वणकम् जय जय देवी जय जय देवी दुर्गा देवी शरणं जय जय देवी जय जय देवी दुर्गा देवी शरणं जय जय देवी जय जय देवी दुर्गा देवी शरणम् ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பரந்தோடும் தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும் துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பரந்தோடும் தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும் கர்ம வினைகளும் ஓடும் சர்வ மங்களம் கூடும் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் விரட்டும் நெற்றியிலே குங்கும பொட்டும் வெற்றி பாதையை காட்டும் ஆயிரம் கண்கள் உடையவளே அவள் பெரியவளே ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய்போல் நம்மை காப்பவளே ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் மின்னும் வாழும் வேலுடன் சூளமும் தங்க கைகளில் தாங்கி நிற் அம்மா தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் சிங்கத்தின் மேல் அவள் வீற்றிருப்பாள் திங்களை முடிமேல் சூடி நின்றாள் மங்கள வாழ்வும் தந்திடுவாள் மங்கையர் கரசியும் அவளே அங்கையர் கண்ணியும் அவளே ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் துர்க்கை அம்மனை துதித்தாள் என்றும் துன்பம் பரந்தோடும் தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும் கர்ம வினைகளும் ஓடும் சர்வ மங்களம் கூ